السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العلي العظيم ونصلي ونسلم على الرسول النبي الأمي الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. ومن يبتغ غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر. وقال النبي سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: الدين النصيحة لله ولرسوله ولكتابه ولأئمة المسلمين ولعامتهم. صدق الله وصدق رسوله النبي الكريم. رب زدني علما وارزقني فهما. الحمد لله. எல்லா போற்றுதலும் புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் கோடான கோடி கிருபையும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், ஏனைய நபிமார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இறைநேசர்கள், முஃமினான ஆண்கள், பெண்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. பாக்கியம் நிறைந்த ஜும்மாவுடைய நாளில் நம்முடைய நல்ல அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. உயிருள்ளவரை ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கும் நல்ல நசீபையும் வாய்ப்பினையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் முஹர்ரமுடைய அற்புதமான மாதத்தில் பலவிதமான இறை அருட்கொடைகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா தன்னுடைய நிஅமத்தை பரிபூர்ணமாக நம் மீது இறக்கி தருவானாக. குறிப்பாக தன்னுடைய ரஹ்மத்து நிறைந்த அருள்மழையை அல்லாஹ் பொழியச் செய்து நம்முடைய தண்ணீர் என்ற அற்புதமான நிஅமத்தில் அல்லாஹ் மிகுந்த பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பானா. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் எல்லா காலகட்டங்களிலும், எல்லா நிலைகளிலும், எல்லா தருணங்களிலும் அற்புதமான ஒரு ஒழுக்கத்தை நமக்கு கற்றுத்தருகிறது.
இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய அற்புதமான இந்த ஒழுக்கவியல், சமத்துவம், மேம்பாடு, அழகிய பண்பாடு உலகத்தில் யாரும் கற்றுத்தர முடியாது. அதனாலேயே என்னவோ இஸ்லாத்தை பகிரங்கமாக எதிர்க்கக்கூடிய எத்தனையோ மக்கள் அந்தரங்கமாக இஸ்லாத்தினுடைய கலாச்சாரத்தை போற்றுகிறார்கள், விரும்புகிறார்கள். ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக இஸ்லாத்தை விட்டு அவர்கள் தூரமாக இருந்தாலும் இஸ்லாம் ஒன்றே அற்புதமான மார்க்கம் என்பதை உலகத்தினுடைய சர்வ மத தலைவர்களும் உலகத்தினுடைய அனைத்து மதத்தினர்களும் நம்புகிறார்கள். காரணம் இஸ்லாத்தினுடைய சமத்துவம். இந்த ஜும்மாவில் நாம் பார்க்க வேண்டிய நம்முடைய பார்வை இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய சமத்துவ பார்வை. இஸ்லாம் எல்லா நேரங்களிலும் சமத்துவம், நிம்மதி, யாருக்கும் எந்த விதமான ஆபத்தில்லாத ஒரு வாழ்க்கையை தான் இஸ்லாம் கற்றுத்தருகிறது. முஸ்லிம் என்றால் யார்? ரசூலுல்லாஹ்விடம் கேட்கப்படுகிறது. முஸ்லிமினுடைய அடையாளம் என்ன? முஸ்லிம் என்றால் யார்? நபி அவர்கள் சொல்லுவார்கள், அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதி. மற்ற இஸ்லாமியர்கள், மற்றவர்கள் இவருடைய நாவின் மூலமாக, இவருடைய கரங்கள் மூலமாக எந்த விதமான துன்புறுத்தலுக்கும் சிரமத்திற்கும் ஆளாக்கப்படாமல், எந்த விதமான நோய் நொடிகளுக்கு சிரமங்களுக்கு ஆளாக்கப்படாமல் யார் இருக்கிறாரோ, யாரின் மூலமாக பிறருக்கு எந்த துன்புறுத்தலும் இல்லாமல் இருக்குமோ அவர்தான் உண்மையான முஸ்லிம் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணியத்திற்குரிய மேலானவர்களே, எனவே இஸ்லாம் எல்லா நேரங்களிலும் அமைதியை விரும்புகிறது. தன்னுடைய ஹபீபுர் ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் பேசுகிறார், வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவ்லி. நீங்கள் ஒருவேளை இதயம் இறுகியவராக, கெடுகெடுத்தவராக நீங்கள் இருந்தால் இந்த மக்கள் உங்களை விட்டு விரண்டு ஓடி விடுவார்கள். எனவே அவ்வாறு நீங்கள் இருக்க வேண்டாம். ஃபஅஃபு அன்ஹும், மக்களை மன்னித்து பழகுங்கள், மக்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்கிறான் அல்லாஹ் தஆலா. ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர். மக்களை மன்னித்து விடுங்கள், மக்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். எனவேதான் நம்முடைய துஆக்களிலே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான துஆ, ஒரு மூமின் தனக்காக கேட்பதை காட்டிலும் பிற மக்களுக்காக, தன்னுடைய பெற்றோருக்காக, ஆசிரியர்களுக்காக, மாணவர்களுக்காக, பிள்ளைகளுக்காக, இதைவிட மிக முக்கியமானது உலக மக்களுக்காக, உலக முஸ்லிம்களுக்காக, உலக நிம்மதிக்காக, உலகத்தினுடைய எல்லா மக்களுடைய சமத்துவத்திற்காக யார் துஆ கேட்கிறார்களோ அந்த துஆவை அல்லாஹ் விரும்புகிறார். ஏன்? தன்னுடைய ஹபீபை பார்த்து அல்லாஹ்வுடைய உத்தரவு, நீங்கள் மற்றவருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கள். எனவே நாம் நமக்காக கேட்கக்கூடிய துஆக்களை விட நாம் பிறருக்காக கேட்கக்கூடிய துஆ தான் அல்லாஹ்வுக்கு மிக மிக விருப்பமான ஒரு துஆ.
அதை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுகிறார். எல்லோரிடம் அன்பாக. எந்த அளவுக்கு அபூசர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம் ஒரு கருப்பினத்தவரை பார்த்து ஹஜ்ரத் அபூசர் ரலியல்லாஹு கொஞ்சம் வேகமாக அவரை, அவருடைய குலத்தை, அவருடைய தாயாரை பற்றி கொஞ்சம் ரோசமுட்டு பேசிவிடுகிறார். நீயும் உன் தாயும் இப்படிதான். பரவலாகவே இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒருவரை அவருடைய தாய் தந்தையோடு ஒப்பிட்டு தவறுதலாக பேசுவதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. ஈன்றெடுத்த பெற்றோர்களையோ உற்றார் உறவுகளையோ எந்த விதத்திலும் நாம் அவர்களை நம்முடைய கோபத்திற்குள்ள, நம்முடைய சண்டைக்குள்ள அவர்களை கொண்டு வரக்கூடாது. நம்முடைய வஞ்சகமான எண்ணத்திற்குள்ள அவர்களை கொண்டு வரக்கூடாது. கொஞ்சம் ஹஜ்ரத் அபூசர் ரலியல்லாஹு தன்னிடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதனிடம் அவருடைய தாயோடு ஒப்பிட்டு பேசி விடுகிறார்கள், ரோஷமூட்டி விடுகிறார்கள். மிக வேகமாக கடிந்து கொள்கிறார்கள். யா அபாசர் இன்னக முருகுன் ஃபீஹி ஜாஹிலியா ஃபீக ஜாஹிலியா. அபூசர்ரே, நீங்கள் சஹாபியாக மாறிவிட்டாலும் முஸ்லிமாக மாறிவிட்டாலும் உங்களுக்குள் இன்னும் அறியாமை காலத்தினுடைய அந்த பிரிவினை வாதம், அந்த பிரிவினை உணர்வு உங்களுக்குள் இருக்கிறது. பெரிய கண்டனத்திற்குரிய செயல். உங்களிடம் யார் பணி செய்தாலும் வேலை செய்தாலும் அவர் உங்களுடைய சகோதரர். அல்லாஹ் தஆலா அவர்களை உங்களுடைய நிர்வாகத்திற்கு கீழ் வைத்திருக்கிறார். எனவே யாரெல்லாம் மற்றவர்களை தன்னுடைய பணியில் வைத்திருக்கிறார்களோ, ஊழியர்களாக வைத்திருக்கிறார்களோ, அவர்களை லேபராக வைத்து இவர்கள் ஓனர்களாக இருக்கிறார்களோ, தன்னுடைய லேபரும் தன்னுடைய சகோதரன் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே நீங்கள் உண்ணும் உணவை அவர்களுக்கும் கொடுங்கள், நீங்கள் உடுத்தும் உடையை அவர்களுக்கும் கொடுங்கள் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் இஸ்லாமிய சமத்துவம். இன்றைக்கு ஜும்மாவில் ஒரு ஹதீஸை நாம் வெளியே எழுதி வைத்திருக்கிறோம். தபரானியினுடைய அறிவிப்பு. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், ரசூலுல்லாஹுடைய காலத்தில் மஸ்ஜிதுன் நபவியை தூய்மை செய்யக்கூடிய அற்புதமான பணியை ஒரு கருப்பினத்து இஸ்லாமிய சகோதரி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சஹாபிய பெண்மணி, ஆனால் மிகவும் சாதாரணமான வம்சத்தில் பிறந்த கருப்பின வம்சத்தை சார்ந்த ஒரு சகோதரி. அவர்கள் பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூடிய பணியை அற்புதமாக செய்து கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் அந்த பெண்ணை கண்ணியத்தோடு பார்த்தார்கள், முஹப்பத்தோடு பார்த்தார்கள். பள்ளிவாசலுடைய சுகாதாரத்திற்காக, தூய்மைக்காக அந்த பெண்மணி தன்னுடைய வாழ்நாளை கழித்துக் கொண்டிருந்தார்.
கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை இல்லத்தின் சுகாதாரம், இறை இல்லத்தின் தூய்மை பணி, இது வெறும் இறை இல்ல பணியாளர்களுக்கான வேலை என்று நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு மூட நம்பிக்கை, நம்முடைய தவறான எண்ணம். பள்ளிவாசலுடைய அசுத்தம் ஒவ்வொரு மூமினுடைய இதயத்தில் படும் கரும்புள்ளி. பள்ளிவாசலுடைய அசுத்தம் நம்முடைய வீடுகளில் விழக்கூடிய அசுத்தம். ஆனால் சமுதாயம் தன்னுடைய வீடு என்றால், தன்னுடைய கடை என்றால், தன்னுடைய பங்களா என்றால், தன்னுடைய ஃபேக்டரி என்றால் அவ்வளவு அற்புதமாக பளிங்கு கல்லாக பார்ப்பதும், இறை இல்லம் என்றால், மஸ்ஜித் என்றால் அது யாருக்கோ எவருக்கோ, அது நமக்கானது அல்ல என்ற ஒரு பொது பார்வை. அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். பள்ளிவாசலின் மீது நம்முடைய தனி கவனம், பள்ளிவாசலுடைய சுகாதாரம் சமுதாயத்தினுடைய சுகாதாரம், பள்ளிவாசலுடைய தூய்மை மஹல்லாக்களுடைய தூய்மை, பள்ளிவாசலுடைய பொருளாதாரம் நம்முடைய வாழ்வியல் மிகப்பெரிய வெற்றிக்கான பயணம். மஸ்ஜிதினுடைய பொருளாதாரம் கீழே விழும் பொழுது சமுதாயமும் ஒரு நாள் கீழே விழும். எனவே கண்ணியத்திற்குரிய மேலானவர்களே, பள்ளிவாசலுடைய தூய்மை பணி ரசூலுல்லாஹுடைய மிகப்பெரிய முக்கியமான பார்வை. கிபிலாவுடைய திசையில் யாரோ அறியாதவர் எச்சில் உமிழ்ந்து விடுகிறார், துப்பி விடுகிறார். உடனே சஹாபாக்கள் அதை கொஞ்சம் கண்டு கொள்ளாமல் இருந்தபோது நபி அவர்கள் தன் கைப்பட தண்ணீரை எடுத்து வந்து தன்னுடைய கரத்தால் கிபிலாவுடைய சுவற்றில் இருந்த அந்த உமிழ் நீரை ரசூலுல்லாஹ் தன் கையால் சுத்தம் செய்து எடுக்கிறார்கள் என்றால், கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, எவ்வளவு பெரிய இறங்கி வந்து இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய முன்மாதிரியாக இருந்தவர்கள் ஒப்பற்ற தலைவர் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போது பாருங்கள், அதனால் நம்ம நினைக்கணும், பள்ளிவாசல்ல இருந்த ஒரு அசுத்தம் நாம எடுத்து வெளியே தூக்கி வீசிட்டோம்னா நமக்கான ஒரு மாளிகையை அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தில் நாம் கட்டிவிட்டோம். நிறைய பேர் நினைக்கிறாங்க பள்ளிவாசல் அசுத்தமாக இருக்கிறதா, பள்ளிவாசல் ஒரு மாதிரியா இருக்கிறதா, கூப்பிடுங்கள் மோதினாரு. நம்ம பள்ளிவாசல் மோதினாருக்கு சொன்ன, உலக பள்ளிவாசலுடைய முஅஸ்ஸினுக்கு சொல்றது, கூப்பிடுங்க மோதினாரு, எடு அதை செய், என்ன எதுக்கு சம்பளம் வாங்குறீங்க? கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லியாக வேண்டும். மஸ்ஜித் என்பது இமாமுக்கு சொந்தமானதல்ல, முஅஸ்ஸினுக்கு சொந்தமானதல்ல, பிலாலுக்கு சொந்தமானதல்ல, தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகத்திற்கு சம்பந்தமானதல்ல. எல்லாரும் இறை ஊழியர்கள், தற்காலிக பொறுப்பாளர்கள். ஆனால் பள்ளிவாசலுடைய அசுத்தம், பள்ளிவாசலுடைய வீழ்ச்சி சமுதாயம் அது தனக்கான வீழ்ச்சியாக பார்க்க வேண்டும், தன்னுடைய வீட்டிற்கான வீழ்ச்சியாக அசுத்தமாக பார்க்க வேண்டும். ஒரு அசுத்தம் என்னுடைய மஸ்ஜிதில் இருந்தாலும் என் உள்ளத்தில் ஒரு கரும்புள்ளி விழும் உணர்வு எனக்கு ஏற்பட வேண்டும். உடனே நாம் அதை சுத்தம் செய்ய வேண்டும். இதுதான் இங்கே ரசூலுல்லாஹ் அந்த கருப்பின பெண்மணி மஸ்ஜித் நபவியை தூய்மை செய்யக்கூடிய அற்புதமான பணியை செய்த போது ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள், அடிக்கடி அந்த பெண்மணியை சந்திப்பதும் பார்ப்பதும். ஒரு நாள் அந்த பாசத்திற்குரிய அந்த பெண்மணி, அற்புதமான சேவை செய்யக்கூடிய, ஆனால் சாதாரண வம்சத்தில் பிறந்தவர். யாரும் அந்த பெண்ணை சட்டைப்படுத்த மாட்டாங்க, பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. பொதுவாகவே கருப்பினம் என்றாலே சமுதாயம் இன்று வரை கேவலமாக தானே பார்க்குது, அப்படிதானே? பிளாக் அப்படிங்கிற வார்த்தையே மிக கேவலமாக பார்க்கப்படுது. Black, black word, backward, black money. இது நல்ல காசுக்கு ஒயிட் மணியா, கெட்ட காசுக்கு பிளாக் மணி. ஆக பிளாக் என்றாலே இன்னும் சமுதாயம் ஒரு கேவலமான பார்வை தான் இருக்கு. கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அல்லாஹ் தஆலா சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். உலகத்தினுடைய முதல் பிலால் கருப்பினத்தவராக இருந்தாலும் அவருடைய இதயம் பிரகாசமானது ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்லாம் நிறத்தை வைத்து இஸ்லாம் இல்லை, அரபியர்கள் அஜமியர்கள் வைத்து இஸ்லாமியர்கள் இல்லை, தாய் மொழியை வைத்து இஸ்லாம் இல்லை. நீங்கள் உயர்ந்த குலம் என்றால் அது உங்களோடு இருக்கட்டும். உங்களுக்குள் தக்வா இருக்கிறதா? உங்களுக்குள் இஹ்லாஸ் இருக்கிறதா? உங்களுக்குள் ஃபஜருடைய தொழுகை இருக்கிறதா? உங்களுடைய நெற்றி சஜதாவிற்கு வந்திருக்கிறதா? உங்களுடைய உள்ளங்கை துஆவை கொண்டு நீண்டு இருக்கிறதா? அப்போதுதான் நீங்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில் நீங்கள் பெருமைக்குரியவர்கள். பனு மஹ்சூமியா கோத்திரத்தை சார்ந்த ஃபாத்திமா, பனு மஹ்சூமியா கோத்திரத்தை சார்ந்த ஃபாத்திமா திருடி விடுகிறார். ஆனால் உயர்ந்த குலம் பனு மஹ்சூமியா என்றாலே அரபுலகத்திலே மதிக்க தகுந்த ஒரு குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி திருட்டில் சிக்கி கடைசியாக ரசூலுல்லாஹ் அவரது கரத்தை கையை வெட்டும் சொல்லும் பொழுது கோத்திரத்தை சார்ந்த எல்லாருக்கும் ஒரு விதமான ஒரு கண்ணிய குறைவாக ஒரு கேவலமான பார்வை. நம்ம இனத்தை சார்ந்த ஒரு புள்ள திருடி அப்படிங்கிற பட்டமா கையை வெட்டப்படுறதா, நம்ம குலத்திற்கே இது ரொம்ப அவமானம். உடனே ரசூலுல்லாஹ்விடம் கொஞ்சம் யாராச்சும் போய் சிபாரிசு பண்ணலாமே, யாராச்சும் ஒருத்தர் போய் பேசலாமே. எதற்காக? அல்லாஹ்வுடைய சட்டம் இது. தன்னுடைய சொந்த விஷயத்தில் ரசூலுல்லாஹ் மன்னித்து விடுவார்கள். ஷரியத்திலே ரசூலுல்லாஹ் மிகவும் ஆணவம் படைத்தவர்கள், மிகவும் தெளிவானவர்கள், யாரும் பேச முடியாது. ஒட்டுமொத்த பனு மஹ்சூமியா கூட்டம் வருது உசாமா இப்னு ஸைதிடம், ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு மகனார், பாசத்திற்குரியவர், எப்பவுமே ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி இருப்பார், முன்னாடி இருப்பார், வலதாக இருப்பார், இடதாக இருப்பார், ரசூலுல்லாஹ்வுடைய நிழலாக இருப்பார்கள். மிகப்பெரிய பிரியத்திற்குரிய ஒரு சஹாபி உசாமா இப்னு ஸைத் அவங்கள்ட்ட போய் கெஞ்சுறாங்க, எங்களுக்காக அந்த ஷஃபாஅத் செய்யுங்கள். சரி செய்வோமே, என்னுடைய ரசூலுல்லாஹ் தானே, இரக்க குணம் கொண்டவர் தானே, செய்யலாம் என்று ஹஸ்ரத் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அங்கே வந்து ரசூலுல்லாஹ்விடம் பரிந்துரைக்கும் பொழுது, யா உசாமா லவ் அன்ன ஃபாத்திமத பின்த முஹம்மத் லஸரகத் ஃபகதஅதுஹா.
உசாமா, அல்லாஹ்வுடைய ஷரியத்தில் பரிந்துரைக்க வந்து விட்டீரா? இது யாருடைய சட்டம்? இது குர்ஆனுடைய சட்டம், இது ஷரியத்துடைய சட்டம். ஒருவேளை இந்த முஹம்மது ரசூலுல்லாஹுடைய மகள் ஃபாத்திமா, ஃபாத்திமாவையும் ஃபாத்திமா ரசூலுல்லாஹ் எப்படி இணைக்கிறாங்க பாத்தீங்களா? பனு மஹ்சூமியாவுடைய திருடி விட்டதாக நீங்கள் பரிந்துரைக்கு வந்திருக்கிறீர்கள். இங்கே பனு குரைஷ், பனு ஹாஷிம், என்னுடைய வம்சம், ரைசுல் அம்பியா, இமாமுல் அம்பியா, என்னை விட இந்த உலகத்தில் சிறந்த படைப்பில்லை. ஒருவேளை என்னுடைய மகள் திருடினாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவளுடைய கையையும் நான் வெட்டுவேன். இதுதான் சமத்துவம். கண்ணியமானவர்களே, இப்படி ஒரு பார்வை. அங்கே பள்ளிவாசலுக்கு சுகாதார பணியில் இருக்கக்கூடிய, பள்ளிவாசலுடைய தூய்மை பணி செய்யக்கூடிய அந்த சகோதரி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், இவர்களை பற்றி எனக்கு அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த அம்மாவை பத்தி பின்னாடி ஒரு விளைவு நடக்குங்கிறது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியல. ஒரு நாள் மஸ்ஜித் நபவியினுடைய சுகாதார பணியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பினத்த அம்மையார் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், எங்கே அவர்கள் காணவில்லை? எனது அருமை சகோதரி பள்ளிவாசலுடைய தூய்மை பணியில் இருக்கக்கூடியவர்கள் காணவில்லை, அவர்கள் நோயாளியாக இருக்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், உடல்நிலை முடியாமல் வீட்டில் ஓய்வில் இருக்கிறார்கள். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவேளை அவருக்கு மரணம் ஏற்பட்டால் கண்டிப்பா எனக்கு செய்தி சொல்லணும், கண்டிப்பா எனக்கு செய்தி சொல்லணும். சஹாபாக்கள் இதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கல. நபி அவர்களுக்கு ஏராளமான சமுதாய பணி, இதோடு இந்த பொம்பளையா ரசூலுல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்க போறாங்க. ஒரு நாள் இரவு அந்த பெண்மணியினுடைய மரணம், மரணப்படுக்கையில் அந்த நோய், அந்த நோயோடு அவர்களுடைய மரணம், இரவு நேரம், ரசூலுல்லாஹுடைய ஓய்வு நேரம். ஃபகஅன்னஹும் சகருஹா, ஹதீஸ்ல வருது, இந்த பிள்ளையினுடைய மரணங்கிறது அவ்வளோ பெரிய விஷயமாக இல்ல, அதனால் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்ட்டு எல்லாருமே முறையாக அந்த அம்மையாரை நல்லபடியாக கஃனிட்டு நல்லடக்கம் செய்து விடுகிறார். ஒரு சில நாட்கள் கழியும் போது ரசூலுல்லாஹ் மீண்டும் தேடி தேடி பார்க்கிறாங்க, எங்க அந்த பிள்ளையை காணோமே, பள்ளிவாசல்ல சுத்தம் பண்ணுவாங்களே, அழகுபடுத்துவாங்களே. பள்ளிவாசலுடைய தூய்மை பணியில் இருந்த ஒரு பெண்மணிக்கு ரசூலுல்லாஹ் இவ்வளவு மரியாதை கொடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த பெண்மணிக்கு ஒரு மரியாதை என்றால் அவள் செய்யக்கூடிய பணிக்கு இன்னொரு மரியாதை. ரெண்டு பார்வையோடு பாருங்க. அவள் கருப்பினத்தவள், ஆனால் ஒரு இஸ்லாமிய பெண்மணி. ஆனால் அதே நேரத்தில் இரண்டாவது மிகப்பெரிய சிறப்பு பள்ளிவாசலுடைய பணியார். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஆண்கள் மாத்திரமல்ல, பெண்கள் கூட பள்ளிவாசலுடைய தூய்மை பணியில் ஈடுபட்டு இருந்திருக்கிறார்கள். பர்தாவுடைய முறையோடு ஆண்களுடைய பார்வைகள் படாத நேரங்களில் இஸ்லாத்தில் அனுமதி இருக்கு, பெண்கள் பள்ளிவாசலுடைய சுகாதார பணியில் ஈடுபடலாம். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன ரொம்ப நாள் ஆச்சு அந்த அம்மாவை காணோமே, எப்படி இருக்கிறாங்க? யா ரசூலுல்லாஹ், இன்னஹா மாத்தத் லைலா, ஒரு இரவு அந்த அம்மையார் வஃபாத் ஆயிட்டாங்க, தாங்களுக்கு அந்த நேரத்தில் சிரமம் தரக்கூடாது என்று நாங்களே அடக்கம் செய்து விட்டோம். அஃபலா ஆதன்துமூனி, ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறான்.
நான் அன்னைக்கே சொன்னல, அவருடைய மரணத்தை பத்தி எனக்கு சொல்லி இருக்கணும் நீங்க. அவருடைய மௌத்தை பத்தி யாருமே எனக்கு சொல்லல. ஏன் சொல்லல நீங்க? நீங்கள் அதை அந்த பெண்மணியினுடைய அந்த குணத்தை பார்த்து விட்டீர்களா? சாதாரணமான பெண்மணி, நான் இமாமுல் அம்பியா, நான் நபிமார்களுக்கு தலைவர், அவள் ஒரு சாதாரணவள் என்று பார்த்து விட்டீர்களா? எப்படிப்பட்ட வேலையை செஞ்சுட்டீங்க? நான் எவ்வளவு முஹப்பத் வைத்திருந்தேன் அந்த பெண்ணின் மீது. துல்லுனி அலா கபரிஹி, எங்க இருக்கு அந்த அம்மாவுடைய கபரை காட்டு. அல்லாஹு அக்பர். அந்த அம்மாவுடைய யார சொல்ல, எதுக்கு அங்க போகணும்? காட்டுங்கள் அவளுடைய கபரை, நாங்க போகணும். வழமைக்கு மாறாக ரசூலுல்லாஹ் அந்த அம்மையாருடைய கபருக்கு முன்னால் நின்று ஜனாசா தொழுகை தொழுதார்கள் அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. பொதுவாக இஸ்லாமிய பார்வையில தெளிவா இருக்கணும். கபரை முன்னாடி வச்சுக்கிட்டு, ஏன்னா நான் கபரு வணங்கி ஆயிரும். ஆல்ரெடி நம்மள கபரு முட்டி வேற சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு சமுதாயம், அந்த சப்ஜெக்ட் வேற. எப்படி கபரு முட்டியா? அவங்கெல்லாம் எம்எல்ஏ முட்டி, எம்பி முட்டி, மினிஸ்டர் முட்டி, எந்த தொழிலும் இல்லை. ஆனா ஜேபு பறக்கத்தா இருக்கும். சென்னை பெருநகரங்கள்ல பெரும் பெரும் அபார்ட்மெண்ட் வச்சிருக்கிறாங்க. ஆனா ஃபாத்தியா ஓத மாட்டாங்க, யாசின் ஓத மாட்டாங்க. ஆனா பெரும் பெரும் அபார்ட்மெண்ட். எங்கிருந்து பணம் வருது? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி. கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, கபரை முன்னிலைப்படுத்தி தொழுவதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. ரசூலுல்லாஹ் இங்க என்ன பண்றாங்கன்னா, நேராக அந்த அம்மையாருடைய கபருக்கு முன்னால் நின்று கிப்லாவை முன்னோக்கி அந்த அம்மையாருடைய கபரை முன்னிலைப்படுத்தி ரசூலுல்லாஹ் ஜனாசாவுடைய தொழுகை தொழுது அந்த தாய்க்காக ஏராளமான மணி நேரங்கள் ரசூலுல்லாஹ் நின்று தொழுது கொண்டிருந்து துஆ செய்து கொண்டிருந்து மீண்டும் வந்து சொல்லுகிறார்கள், அந்த கபரில் இருள் நிறைந்த கபர். ஆனால் நான் இப்போது போய் ஜனாசாவுடைய தொழுகை தொழுதேன். அல்லாஹ் என்னுடைய துஆவின் பரக்கத்தால், என்னுடைய தொழுகையின் பரக்கத்தால் அவளுடைய கபரையே அல்லாஹ் பிரகாசமாக ஆக்கிவிட்டார். ஆனா நாம என்ன செய்யறோம்? இறந்து முடிச்ச பிறகு வெளிநாட்டுல இருந்து வந்து இறங்குறார், வஃபாத் ஆயிருச்சு, ஜனாசா அடக்கம் பண்ணியாச்சு, மௌத்தாயிட்டாங்களா, முடிஞ்சு போச்சுங்க, அடக்கம் பண்ணியாச்சா, முடிஞ்சு போச்சு. குறைஞ்சபட்சம் அந்த மண்ணறையில போய் ஒரு துவா செய்யலாம் அல்லவா? அந்த கபரை போய் ஜியாரத் செய்யலாம் அல்லவா? இஸ்லாத்துல புகாரில ஹதீஸ் இல்லையா? முஸ்லிம்ல ஹதீஸ் இல்லையா? ஃபஸூருஹா, கபர்களை ஜியாரத் செய்யுங்கள், ஜியாரத் செய்யுங்கள் என்று எத்தனை ஹதீசுகள் ரசூலுல்லாஹுடைய அறிவிப்புகள். ஆனா மௌத்து முடிஞ்சிருச்சு, நல்லடக்கம் முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. சுருக்கமா தமிழ்ல சொல்றதா இருந்தா எல்லாமே முடிஞ்சு போச்சு. தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, யாரு கண்டுபிடிச்சாலும் தெரியல. யதார்த்தமா இப்போ கரண்ட் கட் ஆனதுனால ஒரு நகைச்சுவை நீங்க எடுத்துக்க வேண்டியதுதான். எப்படி? என்னது? செத்தவனுக்கு சாம்பிராணி, இருக்கிறவனுக்கு பிரியாணி. என்னது? செத்தவனுக்கு சாம்பிராணி, இருக்கிறவனுக்கு, ஆமாங்க. மூணாவது நாளுங்க இன்னைக்கு ஆடை இருக்கிறோம், பிரியாணியா இருக்கிறோம். எதுக்கு? மூணாம் நாள் ஃபாத்தியா. கண்ணியத்திற்குரிய மேலானவர்களே, இந்த மூணாம் நாள் ஃபாத்தியா 10ஆம் நாள் ஃபாத்தியா விட ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன தெரியுமா? மௌத்தாயிட்டாங்கன்னா முதல்ல அந்த கபருக்கு ஜியாரத்துக்கு போங்கிறாங்க. இந்த கபருக்கு ஜியாரத்துக்கு இங்க ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க பாருங்க. அந்த பள்ளிவாசலுடைய தூய்மை பணியாளருக்கும் ரசூலுல்லாவுக்கும் எந்த உறவும் இல்லை என்றாலும் ஜனாசாவுடைய தொழுகையில் தான் கலந்து கொள்ளவில்லையே.
கலந்து கொள்ளவில்லை என்ற வருத்தத்தோடு ரசூலுல்லாஹ் அந்த அம்மையாருடைய கபருக்கு முன்னால் நின்று ஏராளமான நேரங்கள் சஹாபாக்களை அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஜனாசா அங்க தொழுது இருக்கிறாங்க, அங்க துஆ செய்திருக்கிறாங்க. போயிட்டு வந்து சொல்றாங்க, ரெண்டு விஷயம் சொல்றாங்க. கபரில் இருளாக இருந்தது, என்னுடைய துஆவுடைய பரக்கத் அல்லாஹ் கபரை பிரகாசமாக்கி விட்டான். இன்னொரு முக்கியமான காரணம் வெளியே நான் போர்டுல எழுதி போட்டிருக்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பள்ளிவாசலுடைய தூய்மை பணியின் பரக்கத்தினால் இப்போது அந்த சகோதரியை நான் சுவர்க்கத்தில் பார்த்து கொண்டிருக்கிறேன். எங்க பார்த்து கொண்டிருக்கிறேன்? சுவர்க்கத்தில். நாம என்ன நினைக்கிறோம்? பள்ளிவாசல் தூய்மை பணிங்கிறது சில பேருக்கு மட்டும்தான், அந்த ஊழியர்கள் மட்டும்தான் அந்த பொழப்ப பார்க்கணும், நாங்க எதையுமே கண்டுக்க மாட்டோம். பள்ளிவாசல் எவ்வளவு அசுத்தங்கள் கிடந்தா, எவ்வளவு தூசிகள் கிடந்தாலும் கடந்து விட்டு போகிறோமே. கண்ணியமானவர்களே, உலகத்தை ஆளும் மன்னராக இருந்தாலும் ரசூலுல்லாவை விட அற்புதமான ஒரு உலகத்தினுடைய மன்னரை நீங்கள் பார்க்க முடியுமா? ஒரு ஆன்மீக தலைவரை நீங்கள் பார்க்க முடியுமா? அடுத்தவர்களால் காரி உமிழப்பட்ட உமிழ் நீரை பள்ளிவாசலுடைய சுவத்திலிருந்து ரசூலுல்லாஹ் சுரண்டி எடுக்கிறார்கள் என்றால் அவர்களை விட நாம மேலானவர்களா? அல்லாஹ் அக்பர். ஞாயிற்றுக்கிழமை கர்பலாவை பத்தி பேசும்போது ஒரு நிகழ்வை நான் மறந்து விட்டேன். ஹஜ்ரத் அலிக்கும் முஆவியாவுக்கும் மத்தியில் ஒரு சில காலங்கள் ஒரு கருத்து வேற்றுமை இருந்தது. அவர்களோடு ஒரு படை, இவர்களோடு ஒரு படை, ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாம இருந்துச்சு. ஆனால் உள்ளத்தில் தவறான எண்ணம் இல்லை. முஆவியாவை பற்றி அலியுடைய உள்ளத்திலும் தவறான எண்ணம் இல்லை, வெளிப்படையான கருத்து வேற்றுமை. இஸ்லாம் கருத்து வேற்றுமையை ஒருபோதும் கண்டிக்கிறதே கிடையாது. யதார்த்தமா சொல்றோம் பாருங்க, தொழுகையில சில பேர் வந்து கையை மேல கட்டுறோம், சில பேர் கையை கீழே கட்டுறோம், சில பேர் தொப்பி போட்டு தொழுகிறோம், சில பேர் தொப்பி இல்லாம தொழுகிறோம். இது நமக்கான கருத்து வேற்றுமையை தவிர இது பகைமைக்கான அடையாளம் இல்லை. வெளிப்படையாக கருத்து. சிலர்களுடைய அத்தஹியாத்தினுடைய விரல் நீட்டக்கூடிய சூழ்நிலை, சிலர்களுடைய லொஹருடைய முன் சுன்னத் 4 ரக்காத், சிலருடைய லொஹருடைய முன் சுன்னத் 2 ரக்காத், சிலர்கள் அடிக்கடி கைகளை உயர்த்துவதும், சிலர்கள் அடிக்கடி கைகளை உயர்த்தாமல் இருப்பதும், சிலர்கள் வலத்தாலினுக்கு பிறகு சத்தமாக ஆமீன் சொல்லுவதும், சிலர்கள் வலத்தாலினுக்கு பிறகு மெதுவாக ஆமீன் சொல்லுவதும், இதுவெல்லாம் நமக்கான பகைமை இல்லை. இது முற்றிலும் சமுதாயத்தினுடைய கேவலம். யார் இதை பகையாக பார்க்கிறார்கள்? இது ஒரு கருத்து வேற்றுமை, ரைட்டு. அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவர் தொழுறாரா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். எப்படியோ தொழுறாருல, எப்படியோ தன்னுடைய நெற்றியை கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல வச்சுட்டாருல்ல. அவர் ஒரு முஸ்லிமாக பாருங்கள், பகைமையாக பார்க்காதீர்கள். அது வேறு என்று பிரித்து விடாதீர்கள். பிரிவினை வாதம் தான் சமுதாயம் சந்தித்து வரக்கூடிய கடுமையான அடிக்கு காரணம் நம்முடைய பிரிவினைவாதம். இப்ப சமுதாயத்தில் எத்தனையோ ஜனாசாக்கள் இருக்கு. இங்க பாருங்க, இந்த வரலாறு எவ்வளவு படிப்பினை சொல்லுது. ஒரு பெண்மணியுடைய ஜனாசாக்கு ரசூலுல்லாஹ் தரக்கூடிய மரியாதை எப்படி. அதனாலதான் நம்ம மௌத்துடைய அறிவிப்பை வந்து பிரகடனப்படுத்த.
வாட்ஸ்அப் மூலமாக, பள்ளிவாசல் மைக்கு மூலமாக, யாருக்கும் தெரியுதோ இல்லையோ. நேற்று வியாழக்கிழமை பெரம்பலூர் மையப்பகுதியில 2 ஜனாசா, லோகருக்கு முன்னாடி ஒரு ஜனாசா, லோகருக்கு பிறகு ஒரு ஜனாசா. நிறைய பேருக்கு அது உறவு இல்லை, இருந்தாலும் லோகருக்கு பிறகு எவ்வளவு பெரிய கூட்டம் மௌலானா பள்ளியில கூடிச்சு. உறவுக்காக கூடினார்களா? ஈமானுக்காக கூடினார்கள், ஈமானுக்காக கூடினார்கள், குர்ஆன் ஹதீஸுக்காக கூடினார்கள். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மௌத்துடைய பிரகடனம் ஒரு பெண்மணி பள்ளிவாசலுக்கு செய்யக்கூடிய பணிக்கு ரசூலுல்லாஹ் தந்த அதிகாரம், தந்த முக்கியத்துவம். கருப்பினத்தவர்கள் என்றால் கேவலமாக பார்க்காதீர்கள். அவள் வஃபாத்தாகி பல நாட்களுக்கு பிறகும் ரசூலுல்லாஹ் அந்த மண்ணறையில போய் நின்று ஜனாசா தொழுகை தொலை வைத்து விட்டு அந்த பெண்மணியை இப்பொழுது நான் சொர்க்கத்தில் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று இவ்வளவு பெரிய முக்கிய. கண்ணியமானவர்களே, சமுதாயத்தில் யாரும் அடிமட்ட கேவலமானவர்களும் இல்லை, சமுதாயத்தில் யாரும் உயர்மட்ட தலைவர்களும் இல்லை. எல்லோரும் சரிசமமே, எல்லோரும் சரிசமமே. அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த பார்வையை நசீபாக்கி தருவான். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்கள், ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ், இரஹமு மன் ஃபில் அர்த் யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. இந்த ஹதீஸ் இருக்கு, ஏராளமான ஹதீஸுடைய கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்கள் எல்லாருமே இந்த ஹதீஸுக்கு ஒரு முக்கியத்துவம் தர்றாங்க. நான் மீண்டும் உங்களுடைய சிந்தனைக்கு அந்த வரலாறை கொண்டு வருவேன். ஹதரத் அலிக்கும் ஹதரத் முஆவியாவுக்கும் மத்தியிலே ஏறக்குறைய பல வருடங்களாக கருத்து வேற்றுமைகள் இருந்தது. ஆனால் ஒருவருக்கொருவர் பகையானவர்கள் அல்ல. அவர்களும் அற்புதமான சஹாபி ஹதரத் அலி ரலியல்லாஹ். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னேன், மீண்டும் நினைவுபடுத்துவேன். ஹதரத் அலி ரலியல்லாஹ் ஒரு விதத்தில் ரசூலுல்லாஹுடைய சகோதரர், ஒண்ணு விட்ட சகோதரர், ரசூலுல்லாஹுடைய மருமக பிள்ளை, ரசூலுல்லாஹுடைய மருமக பிள்ளை, இஸ்லாத்தினுடைய 4ஆம் ஜனாதிபதி, இந்த உம்மத்தினுடைய மிகப்பெரிய கல்விக்கடல், அற்புதமான கல்விக்கடல். அல்லாஹ் அக்பர். ஒரு தடவை நல்லா பாருங்க, அபூபக்கர் ரலியல்லாஹ், நடுவுல அலி ரலியல்லாஹ், இந்த பக்கம் உமர் ரலியல்லாஹ், 3 பேர் ஒன்னா நடந்து போறாங்க. எவ்வளவு பெரிய கல்வி ஞானம் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். ஒரு பக்கம் யார் இருக்கிறா? கரண்ட் கட்டா இருக்கிறதுனால கொஞ்சம் கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஏன்னா எல்லாருமே இருப்பீங்க. கரெக்டா 4 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். உங்களுடைய வருத்தத்திற்கு நான் ஆளாக விரும்பவில்லை. ஒரு பக்கம் ஹசரத் அபூபக்கர், நடுவுல ஹசரத் அலி, மறுபக்கம் ஹசரத் உமர், 3 பேர் ஒன்னா போறாங்க. அப்ப அபூபக்கர் பாக்குறாங்க. எப்பவுமே ஹசரத் அலி ரொம்ப ஷார்ட், ஷார்ட் அப்படின்னா ஹைட்ல கொஞ்சம் கம்மி, மற்றபடி ஷார்ட் டெம்பர் கிடையாது. அற்புதமான ஹசரத் அபூபக்கர் சொல்றாங்க, அலியே நான் இந்த பக்கம் நிக்கிறேன், நீங்க நடுவுல இருக்கிறீங்க, அந்த பக்கம் உமர் நிக்கிறாங்க, 3 பேரும் போறோம். நம்ம 3 பேரையும் பார்த்தா லனாவுடைய நூன் மாதிரி நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் வீட்டுல போய் எழுதி பார்க்கணும். லனா இருக்குல்ல, லனா, லாம் சபர் லா, நூன் அலிஃப் சபர் நா, லனா. இந்த பக்கம் லாம் நல்ல ஹைட்டா இருக்கும், நடுவுல நூனு கொஞ்சம் குட்டையா இருக்கும். அப்புறம் அலிஃபை தூக்கி விட்டீங்கன்னா அலிஃப் என்னவா இருக்கு? ஹைட்டா இருக்கு. அப்ப லாமும் ஹைட்டா இருக்கு, அலிஃபும் ஹைட்டா இருக்கு, நடுவுல குட்டையா இருக்கிறது யாரு? நூனு. அப்ப ஹதரத் அபூபக்கர் அற்புதமாக, அதாவது நகைச்சுவை இருக்கணும், யாருடைய மனசை புண்படுத்திடக்கூடாது, அது மிகப்பெரிய பாவம். நகைச்சுவை இருக்கணும். சில பேர் அப்படியே எவ்வளவு காமெடி பண்ணாலும் அப்படியே உருன்னு எதையோ திண்ட குரங்கு மாதிரி அப்படி நம்ம இருக்கிறது, இது இஸ்லாமே கிடையாது.
நான் சிரிக்கவே மாட்டேங்க, எனக்கு சிரிப்பே வராதுன்னா நீ சீக்கிரமா மௌத்தா போயிருவேன்னு அர்த்தம். வாலிபத்திலே நீ செத்து தொலைஞ்சிருன்னு அர்த்தம். இஸ்லாம் அதான். நகைச்சுவை இல்லாத இஸ்லாம் இஸ்லாமே இல்லை. இங்க பாருங்க, மூணு சஹாபி, அற்புதமான சஹாபி. நகைச்சுவை எப்படி? அலியே, லனாவுடைய நூன் மாதிரி நீங்க இவ்வளவு குட்டையா இருக்கிறீங்களே அப்படின்னு.